யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். கடந்த 84 கேள்வி பதில் நிகழ்ச்சியிலும் நீங்கள் எங்களுக்கு வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். முதலிலே கடந்த வினாவிடை 84ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 2.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தகவல் தொடர்பாடல் பணி எதனுடன் தொடர்பு பட்டது என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை இதயத்துடன் தொடர்புபட்டது. இதயத்துடன் தொடர்புபட்டது. இரண்டாவது கேள்வி, 2.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளிநொச்சி புனித திரேசாள் ஆலய அபிஷேக திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம். யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம். மூன்றாவது கேள்வி, 2.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளிநொச்சி புனித திரேசாள் ஆலயம் எத்தனையாம் ஆண்டு கொட்டில் ஆலயமாக ஆரம்பிக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 1930ஆம் ஆண்டு. 1930ஆம் ஆண்டு. நான்காவது கேள்வி, 2.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கார்த்திகை 2ஆம் திகதி யாழ் புனித கொஞ்செஞ்சி மாதா சேமக்காலையில் இறந்த ஆன்மாக்களுக்காக ஒப்புக் கொடுக்கப்பட்ட திருப்பலி யாருடைய தலைமையில் இடம்பெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம். யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம். ஐந்தாவது கேள்வி, 2.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கண்டி அம்பிட்டிய தேசிய குறுமடத்தில் நடைபெற்ற ஆய்வரங்கு என்ன தலைப்பில் இடம்பெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை உயிர் வாழும் நம்பிக்கை. உயிர் வாழும் நம்பிக்கை. ஆறாவது கேள்வி, 2.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் குருக்களாக திருநிலைப்படுத்தப்பட்ட அமலமரி தியாகிகள் சபை திருத்தொண்டர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை திருத்தொண்டர்களான குளோட் மெரினோ, டிலூசன் பியூமால்.
திருத்தொண்டர்களான குளோட் மரீனோ, டிலூசன் பியூமால். ஏழாவது கேள்வி, 2.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைக்கோட்ட இளையோர் ஒன்றியத்தால் முன்னெடுக்கப்பட்ட திருச்செபமாலை பேரணி எங்கே ஆரம்பித்து எங்கே நிறைவடைந்தது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைக்கல்வி நிலையத்தில் ஆரம்பமாகி புனித அடைக்கல அன்னை ஆலயத்தில் நிறைவடைந்தது. யாழ் மறைக்கல்வி நிலையத்தில் ஆரம்பமாகி புனித அடைக்கல அன்னை ஆலயத்தில் நிறைவடைந்தது. எட்டாவது கேள்வி, 2.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இலங்கை கால்பந்தாட்ட சங்கத்தால் நடத்தப்பட்ட 14 வயது பிரிவு உதைபந்தாட்ட போட்டியில் சாம்பியன் பட்டத்தை வென்ற பாடசாலை எது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி. யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி. ஒன்பதாவது கேள்வி, 2.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குமுளமுனை பங்கில் எத்தனை மறைக்கல்வி மாணவ தலைவர்களுக்கு சின்னம் சூட்டப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 20 மறைக்கல்வி மாணவர்களுக்கு. 20 மறைக்கல்வி மாணவர்களுக்கு. பத்தாவது கேள்வி, 6.11.2024 ஒளிபரப்பப்பட்ட அரசியல் களம் நிகழ்வில் கலந்து கொண்ட அரசியல் ஆய்வாளர் யார்? இதற்குரிய சரியான விடை திரு சந்திரஹாசன் இளங்கோவன். திரு சந்திரஹாசன் இளங்கோவன். 11வது கேள்வி, திருவழிபாட்டு ஆண்டின் இறுதி ஞாயிறு கொண்டாடப்படும் விழா எது? இதற்குரிய சரியான விடை கிறிஸ்து அரசர் பெருவிழா. கிறிஸ்து அரசர் பெருவிழா. 12வது கேள்வி, திருத்தூதர் பணிகள் நூலின் ஆசிரியர் யார்? இதற்குரிய சரியான விடை புனித லூக்கா. புனித லூக்கா. மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளரை உங்களுக்கு அறிய தருகின்றோம். திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறிய தருகின்றோம். 074 1626719. தொடர்ந்து கேள்வி பதில் 86ற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 16.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கைவினைஞர்கள் சிறு மற்றும் நடுத்தர தொழில் அமைப்புகளின் இத்தாலிய தேசிய கூட்டமைப்பினரை திருத்தந்தை எப்போது எங்கு சந்தித்தார் என்று கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 16.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கைவினைஞர்கள் சிறு மற்றும் நடுத்தர தொழில் அமைப்புகளின் இத்தாலிய தேசிய கூட்டமைப்பை திருத்தந்தை எப்போது எங்கு சந்தித்தார் என்று கூறியதாக தெரிவிக்கப்பட்டது.
இரண்டாவது கேள்வி, 16.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குருநகர் புனித யாகப்பர் ஆலய குண்டு தாக்குதலின் எத்தனையாவது ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 16.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குருநகர் புனித யாகப்பர் ஆலய குண்டு தாக்குதலின் எத்தனையாவது ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? மூன்றாவது கேள்வி, 16.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உருத்திரபுரம் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான முகாமில் எத்தனை குருதி கொடையாளர்கள் இரத்த தானம் வழங்கியிருந்தனர் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 16.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உருத்திரபுரம் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான முகாமில் எத்தனை குருதி கொடையாளர்கள் இரத்த தானம் வழங்கியிருந்தனர் என்று தெரிவிக்கப்பட்டது? நான்காவது கேள்வி, 16.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித மார்ட்டினார் குருமட விழாவில் குருமட மாணவர்களால் வெளியிடப்பட்ட கையெழுத்து பிரதியின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 16.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித மார்ட்டினார் குருமட விழாவில் குருமட மாணவர்களால் வெளியிடப்பட்ட கையெழுத்து பிரதியின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, 16.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள கிறிஸ்தவ பாடசாலைகள் இணைந்து முன்னெடுத்த கம்பைன்ட் கரோல் பாடல் நிகழ்வில் எத்தனை குழுக்கள் பங்கு பெற்றிருந்தன என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 16.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள கிறிஸ்தவ பாடசாலைகள் இணைந்து முன்னெடுத்த கம்பைன்ட் கரோல் பாடல் நிகழ்வில் எத்தனை குழுக்கள் பங்கு பெற்றிருந்தன என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, 16.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் அமலமரி தியாகிகள் அருட்தந்தை செல்வரட்னம் அவர்களால் வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 16.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் அமலமரி தியாகிகள் அருட்தந்தை செல்வரட்னம் அவர்களால் வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, 16.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அமரர் அருட்தந்தை ஜேசு ராசநாயகம் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவாக வெளியிடப்பட்ட நினைவு மலரின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 16.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அமரர் அருட்தந்தை ஜேசு ராஜநாயகம் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவாக வெளியிடப்பட்ட நினைவு மலரின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது.
எட்டாவது கேள்வி, 16.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் யாழ் மறைமாவட்ட ஆயரை சந்தித்த இயேசு மரியின் அன்பின் சகோதரிகள் சபையின் மாகாண முதல்வி யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 16.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் யாழ் மறைமாவட்ட ஆயரை சந்தித்த இயேசு மரியின் அன்பின் சகோதரிகள் சபையின் மாகாண முதல்வி யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஒன்பதாவது கேள்வி, 16.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபையின் இலங்கை தேசிய அமைப்பின் உபதலைவராக தெரிவு செய்யப்பட்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 16.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபையின் இலங்கை தேசிய அமைப்பின் உபதலைவராக தெரிவு செய்யப்பட்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? பத்தாவது கேள்வி, 16.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித சார்ல்ஸ் மகா வித்தியாலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட ஒளி விழாவின் பிரதம விருந்தினர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 16.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித சார்ல்ஸ் மகா வித்தியாலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட ஒளி விழாவின் பிரதம விருந்தினர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? 11வது கேள்வி, மருத்துவர்களின் பாதுகாவலர் யார்? மீண்டும் ஒரு முறை, மருத்துவர்களின் பாதுகாவலர் யார்? 12வது கேள்வி, தொடர்பாடலின் பாதுகாவலர் யார்? மீண்டும் ஒரு முறை, தொடர்பாடலின் பாதுகாவலர் யார்? மொத்தமாக 12 கேள்விகளும் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இவற்றுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் அறியத் தருகின்றோம். 074 1626719, 074 1626719. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.